குவிகம் அன்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை வணக்கங்கள். இன்றைக்கு உரை நிகழ்த்த வந்திருக்கிற ஞானசுந்தரம் ஐயாவை வருக வருக என்று வருகின்றோம். முதலில் வழக்கம் போல நமது ஒரு பத்து குறள் படிப்போம். இன்றைக்கு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஈகை என்பதை குறள். வரியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, வரியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து.
சுந்தர் எப்ப வந்துருச்சா?
வறியவர்க்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகை எனப்படுவது. மற்றவர்க்கு கொடுப்பதெல்லாம் பயனை எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மை உடையது. நல்லார் எனினும் கொளல் தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. பிறரிடமிருந்து பொருளை பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே நல்லது.
வீட்டுல இருக்காமா?
இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உல. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடிப்பிறப்பு உடையவரிடம் உண்டு. இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. பொருள் வேண்டும் என்று இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் இறத்தலை போலவே இறந்து கேட்கப்படுதலும் துன்பமானது. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்து கொள்ளுதலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. வறியவரின் கடுப்பசியை தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். பார்த்தூன் மறி அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. தான் பெற்ற உணவை பலரோடு பகுத்து உண்ணும் பழக்கமுடையவனை பசி என்று கூறப்படும் தீய நோய் அணுகுதல் இல்லை. ஈந்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடையவை வைத்திழக்கும் வன்கணவர். தாம் சேர்த்துள்ள பொருள்களை பிறருக்கு கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறருக்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறர்க்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விட துன்பமானது. சாதலின் இன்னாது இல்லை இனிது அதுவும் ஈதல் இயையா கடை. சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். நன்றி, வணக்கம். இன்றைய